உலகெங்கும் வாழும் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சிறப்பு பண்ணிதான் இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம ஜோதிட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை பஞ்சாங்கத்தில் உள்ள முக்கிய விஷயமான கிழமை, அதாவது ஒவ்வொரு கிழமையிலும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம், எந்த தெய்வ வழிபாடு செய்தால் வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்கும் அப்படின்ற வகுப்பு நடத்த போறோம். இதற்கான கட்டணம் வெறும் ஐம்பத்தி ஒரு ரூபாய் மட்டுமே. ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலந்துக்கலாம், வயது வரம் கிடையாது. முக்கியமா பெண்கள் கலந்துகிட்டு இந்த வகுப்பில் அதிகமாக பயன்பெறலாம். நம்ம இப்பொழுது சனி பகவானுடைய அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரி யோகா பண்ண தரப்போகுது தெளிவா விரிவா பார்க்க போறோம். மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் சனி பகவானால ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் பத்தி அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முதல்ல இந்த மகர ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன பண்ண போறாரு, நன்மையா தீமையா அப்படின்றது இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதனால கடைசி வரைக்கும் பாருங்க, ரொம்ப முக்கியமான பதிவு. ஏன்னா மகர ராசி அப்படின்னாவே அழாத குறையில வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். நிறைய பேர் அழுதுட்டு இருக்கீங்க, பட் இருந்தாலும் குடும்பத்துக்காக வேற வழி இல்லை சார், எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இருக்கேன், வேற வழி இல்லாம வாழ்க்கையில எப்படியா போராடி ஜெயிச்சிட மாட்டோமா, நான் வந்து ஏதாவது வகையில ஒரு முன்னேறம் முன்னேற்றம் வந்துடாதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன், அதற்கான சூழல்கள் தெரியுமா சார் கேட்குறவங்களுக்கு தான் இது முக்கியமான பதிவு. அதனால கண்டிப்பா பாருங்க. இந்த மகர ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோண நட்சத்திரம் மற்றும் அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் கொண்டது மகர ராசி. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு பெரிய லெவல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாட்களா இருக்க போகுது. பட்ட கஷ்டங்களுக்கு பட்ட துன்பங்களுக்கு விடிவு காலம் வரக்கூடிய நாட்களாக நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் இருக்குது. அப்பாடா என் பிரச்சனை தீந்துருமா சார், வாழ்க்கையில ஜெயிச்சிருவானா சார் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் கொடுக்க போறாரு. ஏன்னா உங்க ராசி அதிபதியே சனி பகவான். உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல வக்கர கதியில இருந்தனால நிறைய பிரச்சனைகள் திருப்பி சந்திச்சிங்க. ஒரு ஆறு மாசமா பாத்தீங்கன்னா சில பேருக்கெல்லாம் நடந்தது எல்லாமே போயிட்டே இருந்தது நல்லா, திருப்பியும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய காலகட்டமா இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள் கொடுக்கும். முதல்ல பாத்தீங்கன்னா தொழில் தொழில் பண்றவங்களுக்கு தான் மிகப்பெரிய நெருக்கடி. மகர ராசிக்காரங்க யார் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, வேலை பார்க்குறவங்களா, அதே மாதிரி திருமணத்துல பிரச்சனையா, அதே மாதிரி தொழில் பண்றவங்களா, இது மாதிரி அவங்களோட லிஸ்ட் எடுத்து பார்த்தா தொழில் செய்தவர்கள் தான் நிறைய இடத்துல பிரச்சனை. ஏன் அப்படின்னா தொழில் செய்யும் போது அதுல கடன், அதுல அவமானங்கள், அதனால பிரச்சனைகள், அதனால பாத்தீங்கன்னா குடும்பத்தை சரியா கவனிக்க முடியல, குடும்பத்துல சண்டை, கூட பிறந்தவங்க கிட்ட சண்டை, மனைவி மக்கள் கூட சண்டை, இதனால வாழ்க்கையை துளைத்தவர்கள் மகர ராசி அன்பர்கள். சார் அப்படிலாம் இருந்தது, பட் இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கு, இந்த பிரச்சனை அப்படியே மாறிடுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள்ல உங்களுக்கு பிஸ்னஸ்ல நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், வாய்ப்புகள் வரும், உங்களுக்கு பண வரவுகள் நிறைய, கேட்ட இடத்தெல்லாம் பணம் கிடைக்கும். அதான் ரொம்ப முக்கியமான விசேஷம். மகர ராசி அப்படின்னாவே பணம் தான் சார் பிரச்சனை, வேற எதுவும் பிரச்சனை சார், பணம் தான் என் லைஃப்ல எல்லாம் சரியாயிடும் சார், இந்த ஒரு பாயிண்ட் தான் எனக்கு பிரச்சனையை கொடுக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் அடுத்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் கொடுக்கவே போறாரு. அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. அதனால நிறைய பேருக்கு மாற்றங்கள் வந்து தீரவே போகுது. உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து சிறப்பான ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய ஆரம்ப நாட்கள் தான் நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள். அப்ப தொழில்ல நிறைய முயற்சிகள் பண்ணுங்க, வெற்றி உறுதி. வேலை பார்க்குறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டு. ஏன் அப்படின்னா வேலை பார்க்குறவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல நேர்கதியில வரப்போறார் நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி இருந்து. அதனால இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானம், தனஸ்தானம் அப்ப பணத்தை சேமிக்கக்கூடிய ஸ்தானம். இத்தனை நாள் பாத்தீங்கன்னா வேலை பார்த்துருப்பீங்க, கடன் கட்டுறதுதான் சரியா இருந்திருக்கும், பெரிய லெவலில் சேர்க்க முடியல, நிறைய பேருக்கு வேலை இழப்பு, அதனாலே கடனுடைய அளவு அதிகமாயிடுச்சு, அதனாலேயே பார்த்தீங்கன்னா வெளியில லோன்லாம் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. அந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து இப்ப உங்களுக்கு வரக்கூடிய நவம்பர் மாசம் பதினைந்தாம் தேதியிலேருந்து உங்களுக்கு பண வரவுகள் தொழில் மூலமா, வேலை மூலமா இருக்கும். வேலை கண்டிப்பா கிடைக்கும். வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் தீரும். முக்கியமா என்ன பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை சனி பகவான் கொடுப்பாரு. பிரச்சனை தீர்ந்துருமா சார்? எனக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய மேலதிகாரி ஒரு லேடியா வந்தாங்க, அதனால மிகப்பெரிய பாதிப்பு அடைஞ்சேன் நான். என்னுடைய மேலதிகாரி ஒரு ஆணா இருந்தாரு, அதனால ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார் சொல்லக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடுச்சு. கவலையப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட இதுக்கப்புறம் நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் பெரிய பிரச்சனைகள் வரவே வராது. நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கும். அதனால நீங்க என்ன பண்ணணும், வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க வேலை மாற்றம் பண்ணுங்க, இடம் மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இடம் மாற்றம் பண்ணுங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா வேலையில இருக்கக்கூடிய தொல்லைகள் நிவர்த்தி ஆகிறதுனால நீங்க ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களுடைய லோன்ஸ் எல்லாம் ரெகுலரைஸ் ஆயிடும். நீங்க அடுத்த நிலைக்கு யோசிக்கிறதுக்கான ஒரு அமைப்பு கண்டிப்பா இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள் வரும்.
படாதபாடு பட்ட சார், வாழ்க்கையில இது மாதிரி நான் பட்டதே கிடையாது சார். முப்பது வருஷமா நான் நிறைய பார்த்துட்டேன், நிறைய இடத்துல வேலை பார்த்துட்டேன். ஆனா இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை சந்திச்சதே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த சனி பகவான் இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்ல கொடுக்க போறாரு. அதே மாதிரி குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. அதனால பாத்தீங்கன்னா ஒரு மன வருத்தம், கஷ்டம், அதனால கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிரிவினை. சில பேருக்கு பாத்தீங்கன்னா குழந்தைய யார் வச்சுக்கிறது, நீ வச்சுக்கிறதா நான் வச்சுக்கிறதா, பிரிஞ்சு வாழ்ந்தா கூட இதுல ஒரு சண்டை, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் சந்தித்தவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அந்த பிரச்சனை எல்லாம் தீரும், சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதற்கான முயற்சிகளும் இந்த மகர ராசி என்பவர்கள் கண்டிப்பா செய்யலாம். இல்ல சார் சேர்ந்து வாழ்ற ஐடியாலாம் இல்லை, டைவர்ஸ் தான் வாங்க போறேன், அதுவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நீங்க திட்டமிட்டால் போல் வாழ்க்கையை வாழக்கூடிய ஆரம்ப நா காலமாக இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் இருக்க போகுது. அதே மாதிரி நீண்ட காலமா குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள்ல நீங்க ஏதாவது ஒரு வரன் பார்த்துருவீங்க கண்டிப்பா. அது என்ன ஏஜ்ல இருந்தாலும் சரி. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் முப்பத்தஞ்சு வயசு, முப்பத்தி ஏழு வயசு, நாற்பது வயசுலாம் ஆயிடுச்சு சார் என் பொண்ணுக்கு, இதுக்கப்புறம் வரன் கிடைக்குமான்னு தெரியல வருத்தப்பட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு வரன் செட் ஆகி மேரேஜ் நடந்து சிறப்பா வாழ்க்கை வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு அற்புதமான இடத்துல சனி பகவான் இருக்காரு. ஏன்னா ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம், அந்த குடும்பஸ்தானத்துல நேர்கதியில செல்லக்கூடிய சனி பகவான் குடும்பத்தை கொடுக்காம போக மாட்டார், குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனையை தீர்க்காம போக மாட்டார். அந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு பெரிய நல்ல மாற்றம் உண்டு. நிறைய பேருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டு. வெளிநாடு போய் வாழ போறீங்க, வெளிநாடு போய் சம்பாதிக்க போறீங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு சப்ளை பண்ணி செஞ்சு கிடைக்காம இருந்திருக்கும். அதனால ஒரு மன வருத்தம், அதனால ஒரு கடன், அந்த பணத்தை வாங்கி கொடுத்தேன் சார், கடைசி அந்த பணமும் வரல, பிரச்சனையும் அதிகமாயிடுச்சு, இப்ப வீட்டுல என்ன திட்டுறாங்க, அசிங்கமா பேசுறாங்க, ஏமாந்துட்டியேன்னு சொல்லி அந்த மாதிரி நிலைகள்லாம் மாறி அங்க வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலமாக வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு கண்டிப்பா இந்த மகர ராசி என்பதுக்கு. மொத்தத்துல பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கும் ஒரு பெரிய சேஞ்ச் இருக்கு. அங்கேயே ஒரு இடமாற்றம் இருக்கும், அங்கேயே பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு நல்ல இடத்துல கிடைக்கும், ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்கும். வேலையில இருந்தக்கூடிய டென்ஷன் முதல்ல குறைஞ்சிரும். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த டென்ஷன் அதிகம், ஆஃபீஸ்ல ஒரே டார்ச்சர் பண்றாங்க சார், எனக்கு இது மாதிரி சூழ்நிலை இல்லை, இப்போ ரெண்டரை வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய நிலை மாறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் அடுத்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்களை கொடுக்க போறார். வெற்றி கண்டிப்பா உண்டு. அதே போல இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு வர வேண்டிய பணம் வரும், ரொம்ப முக்கியம் தான். நிறைய மகராசி என்பவர்கள் நான் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணேன் சார், பணம் கடன் கொடுத்தேன், பணம் வெளில இருக்கு வரல, அந்த பணம் எல்லாமே திரும்பி வரக்கூடிய அற்புதமான சூழ்நிலையை இந்த சனி பகவான் ஏற்படுத்தப்படுறார். உங்களுடைய முயற்சி ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மகர ராசி என்பவர்கள்னா கொஞ்சம் சில இதெல்லாம் நடந்தாவே கொஞ்சம் கம்ப்ளசன்ட் ஆயிடுவீங்க, அதனாலதான் ப்ராப்ளம் அதிகமா இருக்கு. அதனால முயற்சியை அதிகமா பண்ணீங்கன்னா வெற்றி உறுதியா கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள்ல கண்டிப்பா கொடுக்க போறார்.
மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் இரண்டாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி. மகர ராசி அன்பர்கள் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, மேடம் எங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சா முடியலையா, எப்பந்தான் முடிய போகுது, சனி பகவான் எப்பந்தான் போக போறாரு, எங்களுக்கு எப்ப பார்த்தாலுமே ஒரு சனியினுடைய பிரச்சனை ஒரு தீராத பிரச்சனையா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. இத்தனைக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். அதனால அந்த சனி பகவானுடைய அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தொந்தரவு இவர்களுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக இருந்துட்டு இருக்கு. ஐந்து வருடத்திற்கு மேலாகவே சில பேருக்குலாம் இருந்திருக்கு. ஏன்னா அவர்களுக்கு சனி திசையே நடக்கும்போது இன்னும் வெறிகொண்டு ஆடும். அந்த சனி பகவானுடைய ஆட்டம் வந்து மிக தீவிரமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல விஷயம்தான். இந்த விஷயத்தினால உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் குடும்பம் ரீதியாக அப்படி க இது மாதிரி வச்சிருந்தேன் மேடம் அந்த குடும்பத்தை, இப்ப கண்ணாடி சிதறின மாதிரி சிதறி போச்சு. உடைந்த கண்ணாடியை இன்னுமே ஒட்ட வைக்கவே முடியாது. அந்த அளவிற்கு அந்த குடும்பமாகப்பட்டது சிதறி சிதறி என்னுடைய மன வேதனை, நான் அந்த குடும்பத்துக்காக தான் உழைச்சேன், ஆனா அந்த குடும்பமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு அது ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு ஆஹ் பாதிப்பை சந்தித்த ஒரு நபராக தான் இருக்கிறேன் அந்த குடும்பத்திற்காக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மகர ராசி அன்பர்கள் நிறைய பேர் குடும்பத்தினாலதான் இவர்களுக்கு வலியே ஜாஸ்தி. எங்க போய் இதுக்கு நிவாரணம் தேடுறது, எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்ற மாதிரியாக இந்த மகர ராசி அன்பர்கள் எதை செய்தா இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்களும் பிரச்சனைகளும் தேவையில்லாத ஒரு சண்டை சச்சரவுகளும் தீரும்ன்ற மாதிரிதான் இருக்கிறீங்க. இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த நவம்பர் மாதத்திலிருந்து அந்த குடும்பம் சம்பந்தமான சில பிரச்சனைகள்ல இருந்து சனி பகவான் நிவர்த்தியே கொடுக்க போறார். சனி பகவான் நீதிமான். நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு அவர்களுடைய முன்னோர்கள் சாபம் நிறைய பேருக்கு இருக்கு. நான் நிறைய ஒரு ஆஹ் ஒரு ஆய்வு செஞ்சதுல இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பரிகாரம், அதாவது ஆன்மீக பரிகாரமாக நம்ம ஆய்வு செய்யும் போது சில ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு தான் இந்த முன்னோர்களுடைய சாபம் அதிகமா இருக்கு. பெண் சாபம், கர்ப்பிணி சாபம், ஒரு குழந்தையை அதாவது கர்ப்பமாக இருக்கும் போது அந்த குழந்தையை அழித்த சாபம். நம்ம என்ன இந்த காலத்துல என்ன பண்றோம், நம்ம ஒரு அஹ் தேவைக்குன்னு அளவு குழந்தைய பெத்துக்கிறோம், அது வேண்டாத போது அதை அழித்து விடுறோம். அந்த ஒரு உயிர் ஜனிச்சிடுச்சு, அங்க அந்த கருவறைக்குள்ள ஒரு உயிர் ஜனிச்சிடுச்சுனாலே அதை அதை நம்ம அழிக்கிறதே நம்மளுக்கு ஒரு பாவம் தான். அந்த பாவமே நம்மளுக்கு ஒரு முழுவதுமாக ஒரு தோஷமாக மாறி அந்த தோஷம் இவர்களை இடைவிடாது துரத்திட்டு இருக்கு. அந்த அளவிற்கு இந்த மகர ராசி என்பர்கள் எதுல பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு இருக்கும்போது நம்ம ஆய்வு செய்யும் போது நமக்கு அவங்க இந்த முன்னோர்கள் சாபத்தினாலதான் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா ஆஹ் இவர்களுடைய மூதாதையர்கள், முன்னோர்கள், தாத்தா, பாட்டன், பாட்டி இந்த மாதிரியா அவர்கள் பார்க்கும்போது, கொள்ளு தாத்தா இந்த மாதிரியா அவர்கள் பா இருக்கும்போது அவர்கள் ஏதோ ஒரு சொத்துக்களை அனுபவிச்சிருக்கலாம். அந்த சொத்துக்கள் யாருக்கிட்டயோ இருந்து வந்திருக்கலாம். அந்த சொத்துக்களை இன்னைக்கு நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு விஷயத்துல அந்த முன்னோர்களுடைய சாபம் அதிகரிச்சுட்டே இருக்கு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. ஏன் மேடம் எங்களுக்கு மட்டும் அதிகரிக்குது, அதனால எங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி. அந்த ராசி அதிபதியே உங்களுக்கு வந்து அவரு நீதிமானும் கூட. அந்த சனி எப்போ அவர் நம்ம தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அந்த டயத்துல தண்டனை கொடுத்துருவார். அதற்கு இந்த ஏழரை சனி, இந்த தசாபுத்தி காலங்கள்லாம் அதுக்கு ஏதுவாக இருக்கும். இந்த மாதிரியான நேரத்துல இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டத்துல இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அதனுடைய சாபங்கள் குறைவதற்குண்டான நேரம். எப்படி மேடம் அது ஆட்டோமேட்டிக்காவே குறைஞ்சிருமா, எங்களுக்கு இனிமே சாபமே இருக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அதை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏதோ ஒரு விஷயமா நீங்க தெரிஞ்சு தெரிய வந்துரும் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சாபங்கள் இருக்கு, இதை நீங்க நிவர்த்தி செய்ய போறீங்க அப்படின்ற மாதிரியான ஏதோ ஒரு விஷயம் மூலமாக இப்போ நம்ம ஏதாவது நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்ற போது அதை நோக்கி அதிகமாக பயணம் செய்யும் போது நமக்கு அதுல இருந்து நிவர்த்தின்றது நூறு சதவீதம் கிடைக்க போகுது. இப்போ நீங்களே உங்களுக்கு ஏதோ ஒரு கடன் பிரச்சனை இருக்கு, எதனால இவ்வளவு கடன் வந்துச்சு அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும் போது நீங்க ஏதோ ஒரு ஜோதிடர்கிட்ட பாக்குறீங்க, உங்களுக்கு இந்த மாதிரியான சாபம் இருக்கு அப்படின்னா அதை அதை பரிகாரம் செய்யக்கூடிய, அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நான்கரை மாதங்கள் இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது அந்த நிவர்த்தின்றது அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்க போகுது. வக்ரமாக இருக்கும்போது நீங்க எப்படிப்பட்ட பரிகாரம் செஞ்சாலும் அதுல ஒரு நிவர்த்தின்றதே உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஆனா சில திசாபுத்தி காரணமாக உங்களுக்கு சனி பகவான் வக்ரமாகவே இருக்கிறாருன்னா அந்த டயத்துல செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நிவர்த்தின்றது கண்டிப்பா கிடைக்கும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. இப்போ இந்த நான்கரை மாதங்கள் உங்களுக்கு குடும்பத்துல சில நல்ல வளர்ச்சியான ஒரு அனுபவங்கள், அடுத்து குடும்பம் சம்பந்தமான நிறைய சொத்துக்களை வாங்குவதற்குண்டான ஒரு நேரம். ஏன்னா அந்த சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய நான்காம் இடத்துல படுது. அதனால சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம், இழந்த சொத்துக்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம். சில பேர்லாம் பேங்க்ல அடகு வச்சிருப்பீங்க உங்களுடைய பத்திரத்தை, அதெல்லாம் மீட்டெடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு அதெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சனியினுடைய பார்வை உங்களுக்கு இந்த நான்கரை மாதங்கள் கிடைக்க போகுது. ஏன்னா அடுத்து அவர் மூன்றாம் இடத்தை நோக்கி பயணிக்கிறதுனால கண்டிப்பா நீங்க எல்லா பிரச்சனையிலிருந்தும் மகர ராசி என்பர்கள் ரிலீவ் ஆகக்கூடிய ஒரு நேரம். உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள், இந்த ராசியில இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் வேலை சம்பந்தமாக ஒரு இடமாற்றம் அடைவதற்குண்டான ஒரு நேரம். என்னடா இது, எங்களுக்கு இப்பதான் மேடம் நான் ஒரு இடமாற்றம் அமைஞ்சு வந்திருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மீண்டும் ஒரு இடமாற்றம் வந்தாலும் அதை கொஞ்சம் தயவு செய்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இடமாற்றத்தின் மூலமாக தான் உங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட்ன்றது காத்துட்டு இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரங்களுக்கு அன்பர்களுக்கு அடுத்து திருவோணம் நட்சத்திர அன்பர்கள், இந்த காலகட்டம், இந்த sani vakra nivarthi காலகட்டத்துல இந்த திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள் அதிகமாக இருக்கும். இந்த நான்கரை மாதங்கள்ல அப்படியே என்ன சொல்றது, உலகம் சுற்றும் வாலிபனாக அப்படியே சுத்தி சுத்தி வந்துட்டு இருப்பீங்க. ஒரு இடத்துல நிலையாக இருக்க முடியாது. ஏன்னா நீங்க இப்பந்தான் வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால அந்த நிறைய இடத்திற்கு ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு வேலை சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிசினஸ் சம்பந்தமாகவும் நீங்க ஒரு அலையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால கொஞ்சம் அலைக்கழிப்பாக இருந்தாலும் அதுல வருமானம்ன்றது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. அடுத்து அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள், இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள், இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில்ல நிறைய வருமானங்கள், லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழிலில் செய்யக்கூடிய புது புது முயற்சிகளும் உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த நான்கரை மாதங்கள் இருக்க போகுது. இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லோருக்குமே நல்ல ஒரு புத்துணர்ச்சியான காலகட்டம். குடும்பம் சம்பந்தமான பிரிவினைகள் எல்லாமே மீண்டும் சேருவதற்குண்டான ஒரு நேரம். அடுத்து மறுமணம் செய்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக இந்த காலகட்டத்துல மறுமணம் செய்துக்கலாம். அடுத்து புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி பெண்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும். அடுத்து உங்களுடைய ஆஹ் இந்த sani vakra nivarthi அடையும் போது, ஏன்னா இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அடுத்து மூன்றாம் இடத்திற்கு பெயரும் போது எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.